ஆனந்த பரவசம். விச்சு கேடு பொய்க்கு ஆகாது என்று இங்கு என்னை வைத்தாய். என்ன எங்க குருநாதர் அப்படித்தான் சொல்லி பாட சொல்லியிருக்கார். அதை உண்மையா படிச்சோம்னா நம்ம பாட மாட்டோம் மாமா, அப்படிதான் எங்க குருநாதர் சொல்லியிருக்கார். ஒரு ஐந்து நாளுக்கு முன்னாடி உரையில சொன்னார், அப்படிதான் பாடணும்னு சொல்லியிருக்கார். அதை சேர்த்தி படிச்சீங்கன்னா அதனுடைய அர்த்தமே மாறி போயிருன்னு சொல்லியிருக்கார். விச்சு கேடு பொய்க்கு ஆகாது என்று இங்கு என்னை வைத்தாய். இச்சைக்கு ஆனார் எல்லாரும் வந்து உன் தாழ் சேர்ந்தார். அச்சத்தானே ஆழ்ந்திடுகின்றேன் ஆரூர் எம் பிச்சை தேவா என் நான் செய்கே பேசாயே. பேசப்பட்டேன் நின் அடியாரில் திருநீரே பூசப்பட்டேன் பூதலரால் உன் அடியான் என்று ஏசப்பட்டேன். இனிப்படுகின்றது அமையாதால் ஆசைப்பட்டேன் ஆட்பட்டேன் உன்னடியேனே. அடியேன் அல்லேன் கொள்ளோதான் என்னை ஆட்கொண்டிலை கொள்ளோ. அடியாரானார் எல்லாரும் வந்து உன் தாழ் சேர்ந்த செடி சேருடலம் இது நீக்க மாட்டேன் எங்கள் சிவலோக கடியேன் உன்னை கண்ணார காணுமாறு காணேனே. காணுமாறு காணேன் உன்னை அன்னாள் கண்டேனோ பானே பேசி எந்தன்னை படுத்தது என்ன பரஞ்சோதி ஆனே பெண்ணே ஆரமுதே செத்தே போயினேன் என் நான் எல்லா நாயினேன் என் கொண்டு எழுகேன் எம்மானே. மானே நோக்கி உமையாள் பங்க மறையீரு அறியா மறையோனே தேனே அமுதே சிந்தைக்கு அறியாய் சிறியேன் பிழை பொறுக்கும் பிழை பொறுக்கும் கோணே கொடுமை சிறிதே பரந்தேன் சிவமாநகர் குறுக போனார் அடியார் யானும் பொய்யும் புறந்தோமே.
புறமே போந்தோம் பொய்யும் யானும் மெய் அன்பு பெறவே வல்லே நல்லா வண்ணம் பெற்றேன் யான். அறவே நின்னைச் சேர்ந்த அடியார் மற்றொன்று அறியாதா சிறவே செய்து வழிவந்து சிவனே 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 நின்றால் சேர்ந்தாரே. தாராய் உடையாய் அடியேற்கு உன் தாளிணை அன்பு பேராவுலகம் புக்கார் அடியார் புறமே போந்தேன் யான். ஊரார் மிளைக்க குருட்டாங் மிளைத்திங்கு உன் தாள் இணை அன்புக்கு ஆறா அடியேன் அயலேன் மயல் கொண்டு அழுகேனே. அழுகேன் நின்பால் அன்பால் மனமாய் அழல் சேர்ந்த மெழுகே அன்னார் மின்னார் பொன்னார் கழல் கண்டு தொழுதே முன்னை தொடர்ந்தாரோடும் தொடராதே பழுதே பிறந்தேன் என் கொண்டு உன்னை பணிகேனே. பணிபார் பிணிதீர்த்து அருளி பழைய அடியார்க்கு பழைய அடியார்க்கு உன் அணியார் பாதம் கொடுத்தி அதுவும் அரிது என்றால் திணியார் மூங்கில் அணையேன் வினையை பொடியாக்கி தனியார் பாதம் வந்து ஒல்லை தாராய் பாதம் தாராய் பொய்தி மெய்யானே. யானே பொய் என் நெஞ்சும் பொய் என் அன்பும் பொய் ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே அருளாய் அடியேன் உனை வந்து உருமாறே. தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே சிவபெருமானே அருளாய் அடியேன் உனை வந்து உருமாறே.